Hey all, this is மோகன் from MkZ Agri Implements. இன்றைக்கி நம்ம என்ன ப்ராடக்ட்டோட வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஷர் வாஷர். பண்ணையில் முக்கியமாக இருக்க வேண்டிய பொருட்களில் இதுவும் ஒன்று. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி மோட்டரில் ஆப்ரேட் ஆகக்கூடியது, சிங்கிள் ஃபேஸ் மோட்டரு. இதோட ஓஸ் லென்த் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வரைக்குமே நம்ம எடுத்துகிட்டு போகலாம். நம்ம வந்து டிஃபால்ட்டாக அதுக்கு வந்து டுவெண்ட்டி மீட்டர்ஸ் கொடுத்துருக்கோம். இதோட ஆப்ரேட்டிங் ப்ரெஷர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு டூ ஃபிஃப்டி பாரு. இதை வந்து நம்ம கூட்டவும் செய்யலாம், குறைச்சிக்கவும் செய்யலாம். ரெகுலேட்டர் இருக்குது. இதோட தண்ணியோட செலவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ இதோட ஆப்ரேட்டிங் ப்ரெஷர் பாருங்கள், ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அந்த பக்கெட்டை பாருங்கள் எப்படி அடிச்சிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்தளவுக்கு ப்ரெஷர் இருக்கும். அந்த ப்ரெஷரை வந்து நம்ம ஏற்றவும் செய்ய முடியும், இறக்கவும் செய்ய முடியும். ஸோ அதுக்கான ரெகுலேட்டர் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லென்த் அப்படிங்கிறது, அந்த வாட்டர் போகக்கூடிய லென்த் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபீட்டுக்கு போகும். ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம ஏதாவது ஸ்ப்ரே கூட பண்ணிக்க முடியும். லைக் தென்னை மரத்துக்கு அந்த மாதிரிலாம் வந்து பெஸ்டிசைட்ஸ் ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ணிக்க கூட முடியும். ஸோ இதோட க்ளீனிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியோட யூசேஜுமே கம்மியாக தான் இருக்கும். பாசம் இருக்க ஏரியாவை கூட நம்ம க்ளீன் பண்ணிட முடியும் இந்த வாசரை வச்சுட்டு. ஸோ நம்ம ஒரு ப்ரெஷர் பாருங்கள், அரௌண்ட் ஃபா ஃபார்ட்டி இருக்குது. அண்ட் then அந்த அதுதான் ரெகுலேட்டர். அந்த ரெகுலேட்டரை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ரெஷரை கூட்டவும் முடியும், குறைச்சிக்கவும் முடியும். ஸோ எக்ஸ்டர்னல் ஃபில்டர் இருக்குது. அந்த ஃபில்டர் இல்லாமல் ஆப்ரேட் பண்ணாதீங்க. ஸோ இதோட ப்ரெஷர் யூஸ் பண்ணிட்டு மேட்டில் இருக்க சாணி, இல்லை மேட் போடாத இடத்துல இருக்கிற எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட முடியும். மேட் மேட் போட்டிருந்தாலும் சரி, மேட் போடாட்டியுமே சரி. அண்ட் then இதோட லைஃப் ஸ்பேன் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ஒன்றும் பெருசாக இல்லை. ஆயில் லெவல் மட்டும் செக் பண்ணிட்டு க்ரீஸ் மட்டும் கரெக்டாக வச்சுட்டு இருந்தோம்னா போதும். மற்றபடி ஒன்றும் பெரிய மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. இதுக்கான கரண்ட் கன்சம்ஷனுமே ரொம்ப கம்மி தான், ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. ஒரு ஒரு ஹவருக்கு வந்து அரௌண்ட் ஒன் யூனிட் தான் எடுத்துக்கும். இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் then நம்மக்கிட்ட டைரி ஃபார்முக்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸுமே இருக்குது. Like chaff cutter, milking machine, cow mat, பரி, ஆன்டி கிக் பார் எல்லாமே ஏ டு செட். ஒரு டைரி ஃபார்முக்கு என்ன வேணுமோ எல்லாமே இருக்கும். ஒரு பிகினராக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புளாக இருந்தாலும் சரி, எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் then உங்களோட சஜஷன்ஸ், உங்களோட இது எல்லாமே எங்களுக்கு கொடுங்க. அப்போ தான் எங்களையும் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். Thank you, thank you so much.